வெற்றிகரமான சத்தியம். ஓய்வு நாள், செப்டம்பர் பனிரெண்டு. உழைக்காமல் உணவு. நாளைக்கு கர்த்தருக்குரிய பரிசுத்த ஓய்வு நாளாகிய ஓய்வு. நீங்கள் சுட வேண்டியதை சுட்டு, வேவிக்க வேண்டியதை வேவித்து, மீதியாய் இருக்கிறதையெல்லாம் நாளை மட்டும் உங்களுக்காக வைத்து வையுங்கள். யாத்ராகமம் பதினாறு இருபத்தி மூன்று. அமெரிக்க நகரங்களில் உணவு பாலைவனங்கள் என்று அரசாங்கம் கருதுகிற சில பகுதிகள் உள்ளன. அங்கே எல்லா பொருட்களும் கிடைக்கிற பேரங்காடி இருக்காது. விளைச்சல் பொருட்கள் பரவலாக கிடைக்காது. அத்தகைய இடங்களில் தீங்கான உணவுகள் அதிகம் கிடைக்கும். இந்த நிலையை மாற்றுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. அங்கே கடை திறப்பவர்களுக்கு நிதி சலுகை வழங்குகிறார்கள். விவசாயிகள் கடை திறப்பதற்கு உதவி வழங்குகிறார்கள். அதனால் அந்த பகுதிகளில் வாழ்பவர்கள் புதிய காய்கறிகள் வாங்குவதற்கு நீண்ட தூரம் போக வேண்டியது இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் தேவனே நேரடியாக ஒரு தேசத்திற்கே உணவளிக்கிற பொறுப்பை ஏற்றிருந்தார் என்பது தெரியுமா? இதை பற்றி யாத்ராகமம் பேசுகிறது. இஸ்ரவேலருக்கு தினமும் மன்னா கொடுக்கப்பட்டது. இஸ்ரவேலர்கள் காலைதோறும் இந்த மன்னாவை சேகரிக்க வேண்டியிருந்தது. அப்படியானால் ஓய்வு நாளை எவ்வாறு பரிசுத்தமாக ஆசரித்தார்கள்? வாரத்தின் ஆறாவது நாளில், அதாவது வெள்ளிக்கிழமையில் இரண்டு மடங்கு சேகரித்தார்கள். வாரத்தின் வேறு எந்த நாளிலும் அவ்வாறு செய்தால் மீதி இருப்பதும் கெட்டு போய்விடும். ஒவ்வொரு ஓய்வு நாளுக்கு முன்னரும் இரண்டு மடங்கு சேகரித்தாலும் அந்த உணவு கெட்டுப்போகாது. நாற்பது வருடங்கள், அதாவது இரண்டாயிரம் வாராந்தர ஓய்வு நாட்களுக்கு மேலாக அந்த திட்டம் வேலை செய்தது. ஒருவேளை இத்தகைய தெய்வீக அக்கறையை மனதில் வைத்துதான் இயேசு ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார், அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா என்று சொல்லியிருக்கலாம். மத்தேயு ஆறு இருபத்தி ஆறு, சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஐந்து. செயலில் காட்டுங்கள். இஸ்ரவேலரை வனாந்தரத்தில் போஷித்தது போல உங்களையும் தேவன் பார்த்து கொள்வார் என்று நம்பி ஜெபியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்ராகமம் பதினைந்து இருபத்தி ஆறு, யாத்ராகமம் பதினாறு நான்கு மற்றும் பதினாறிலிருந்து பத்தொன்பது, யாத்ராகமம் இருபது எட்டிலிருந்து பத்து வசனங்கள் முடிய. ஆமேன்.